Prabhas நடிச்சிருக்க படம் வந்து இப்போ கல்கி 2898 AD. என்ன பேரே வித்தியாசமாக இருக்குது, இது என்ன மாதிரியான படம், என்ன ஜேனரில் இது உருவாக போகுது அப்படிங்கிற நிறைய கேள்விகள் எல்லாருக்கும் இருக்குது. ஒரு 6 ஆண்டு காலமாக இந்த படம் ஷூட்டிங்கில் ப்ராசஸில் இருக்குது. 2018ஆம் ஆண்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ 2024 இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த படத்தை வந்து நாக் அஸ்வின் அவர் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இவர் ஏற்கனவே வந்து மகாநதி அப்படிங்கிற ஒரு படத்தை டைரக்ட் பண்ணவர். அவங்க வந்து சாவித்திரியோட வாழ்க்கை வரலாற்றை தழுவி எடுக்கப்பட்ட அந்த படத்தில் வந்து கீர்த்தி சுரேஷ் நடிச்சிருந்தாங்க. அந்த படத்துக்கு தேசிய விருதே கிடைச்சிருந்தது. அதனை தொடர்ந்து இந்த படத்தை அவர் இயக்கிட்டு வராரு. இதை வந்து ஒரு 600 கோடி பட்ஜெட்ல வந்து வைஜெயந்தி மூவிஸ் அவங்க தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. மிக பெரும் பழமையான ப்ரொடக்ஷன் கம்பெனி இது ஹைதராபாத்ல. ஸோ அவங்க இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்துல வந்து பிரபாஸ் அவர் தான் ஹீரோ, முக்கியமான கேரக்டர். அவரை தாண்டி யார் யார் இருக்கா அப்படின்னா பாலிவுட் சூப்பர் ஸ்டார் அமிதாப் பச்சன் இருக்காரு. அவர் வந்து இதில் அஸ்வத்வாமன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர்ல நடிக்கிறாரு. அடுத்து நம்ம உலகநாயகன் கமலஹாசன். கமலஹாசன் என்னவா நடிக்க போறார் அப்படிங்கிறது நான் அதிகாரப்பூர்வமா படக்குழு சொல்லலை. ஆனால் வந்து ஒரு நெகட்டிவ் கிரே ஷேடு உள்ள கேரக்டர்ல நடிக்கிறார். கிட்டத்தட்ட வில்லன் மாதிரி வச்சுங்களேன், அந்த மாதிரி அவன கேரக்டர்ல அவர் நடிக்க போறார், நடிச்சிருக்கார். அடுத்து வந்து தீபிகா படுகோன் அவங்க தான் கதாநாயகி. அவங்க வந்து ஒரு முக்கியமான ரோல்ல இதில் வராங்க. அதே போல் வந்து திஷா பதானி அவங்களும் நடிச்சிருக்காங்க. இதை தாண்டி நிறைய பேர் தெலுங்கு, பாலிவுட்டு, தமிழ்லேருந்து நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. ஏன் பசுபதி ஒரு முக்கியமான கேரக்டரில் நடிச்சிருக்கார். இந்த படத்துக்கு வந்து நம்ம சந்தோஷ் நாராயணன் அவர் தான் மியூசிக் பண்ணியிருக்காரு. ஸோ அவரோட மியூசிக் ரொம்ப பெக்யூலராக இருக்கும். டிஃப்ரென்ஸ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணி ஒரு நல்ல இசையை கொடுக்கக்கூடிய இசையமைப்பாளர் அவர் இந்த படத்தில் இணைஞ்சிருக்காரு. ஸோ இந்த படம் கல்கி அப்படின்னோடனே நமக்கு தெரியும், மகாவிஷ்ணுவோட 10 அவதாரம், இந்த 10வது அவதாரம் தான் கல்கி அப்படின்னு. அந்த கலியுகத்தில் அவர் வரும் அப்படின்னு இருக்காங்க. அது எப்பன்னு யாருக்கும் தெரியாது. ஸோ அப்படிப்பட்ட அந்த கல்கி அவதாரமாக தான் இதில் பிரபாஸ் ரிஃப்ளெக்ட் ஆகி நடிக்கிறாரு. எந்த வருஷம் அப்படின்னா 2898வது வருஷம். எதிர்காலத்தில் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கிறதா ஒரு புராண கதையில் ஒரு கற்பனையான புனைக்கதையும் சேர்த்து அறிவியல் சார்ந்த ஒரு படத்தை நாக் அஸ்வின் கொடுத்துருக்காரு. ஸோ இந்த படத்தில் வந்து ஒரு 2 ஸ்பெஷல் கேரக்டர் இருக்குது. என்ன அப்படின்னாக்க, பிரபாஸ் கல்கியா வந்தாலும் அவர் கூடவே டிராவல் பண்ணுற அவரோட ஃப்ரெண்டாக ஒரு கேரக்டர், அது பேர் பைரவா. பைரவானா யாரும் இல்லை, ஒரு கார், இதுக்காகவே ஸ்பெஷலாக ரெடி பண்ண ஒரு கார். நம்ம கோயம்புத்தூரை சேர்ந்த இன்ஜினியர்ஸ்லாம் சேர்ந்து அந்த காரை உருவாக்கியிருக்காங்க. அந்த கார் முக்கிய பங்கு வகிக்குது. அதுக்கப்புறம் அந்த காரினுடைய மூளையாக இன்னொரு ஃப்ரெண்டாக வந்து புஜ்ஜி அப்படிங்கிற ஒரு கேரக்டர், ஒரு மெஷின் நடிச்சிருக்கு. ஸோ அந்த கேரக்டர் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. அந்த புஜ்ஜி கேரக்டருக்கு தான் நம்ம கீர்த்தி சுரேஷ் வாய்ஸ் கொடுத்துருக்காங்க எல்லா மொழிகள்லையும். இந்த 2 கேரக்டரோட அறிமுக விழா வந்து நேற்றைய தினம் ஹைதராபாத் ராமோஜி ராவ் ஃபிலிம் சிட்டியில் ரொம்ப கிராண்டாக நடந்தது. ஒரு 20,000 ரசிகர்கள் அங்கே திரண்டிருந்தாங்க. சுற்றி வந்து ஒரு கேலரி மாதிரி ரெடி பண்ணி நடுவில் வந்து அந்த ஓப்பன் கிரவுண்டில் வந்து சும்மா வந்து கல்கிங்கிற அந்த பேக்ரவுண்ட் ஸ்க்ரீனை கிழிச்சுக்கிட்டு பைரவா கார்ல பிரபாஸும் அப்புறம் புஜ்ஜி வந்து இறங்குற அந்த உண்மையிலே செம்மையா இருந்தது. அந்த காட்சிகள் அந்த வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ அப்படிப்பட்ட இந்த அறிமுகமே ரொம்ப செம்ம பாசிட்டிவ் வைப்ஸோடு இருந்தது. இப்போ தான் ப்ரமோஷன்ஸ் ஆரம்பிச்சிருக்காங்க படக்குழு. இந்த படம் வந்து ஜூன் மாதம் 27ஆம் தேதி வேர்ல்டு வைடு ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி, மலையாளம்ங்கிற ஒரு 5 லாங்குவேஜில் வந்தாலும் ஸோ மிகுந்த எதிர்பார்ப்போட இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. கிட்டத்தட்ட ஒரு 5000 ஸ்க்ரீனில் இந்த படம் ரிலீஸ் ஆகதா சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே வந்து பிரபாஸ் பாகுபலி படத்தின் மூலமா ஒரு 1000 கோடிக்கு மேல வசூல் பண்ணி மிகப்பெரிய வசூல் நாயகன் அப்படிங்கிற பேரை வாங்கி கொடுத்தார் இந்தியாவுக்கு. அதை தாண்டி அப்புறம் ஒரு 4 படம் அவருக்கு வந்தது. அந்த 4 பேன் இண்டியா படங்களுமே சரியா போகல. ஸோ இந்த கல்கி படத்தை தான் ரொம்ப ஒரு பெரிய மலை போல் நம்பியிருக்காரு. டெஃபினட்டா அந்த படம் கை கொடுக்கும் அப்படின்னு தான் அவரோட ரசிகர்கள் சொல்றாங்க. இத்தனை படம் தோல்வி படம் கொடுத்தாலும் நேத்துக்கு அந்த கூட்டத்தையும் அவங்க கத்துன ரசிகர்களோட குரலையும் கேட்கிறப்ப உண்மையிலே பிரபாஸ் மேல அப்படி ஒரு அன்பு வச்சிருக்காங்க. ரெபல் ஸ்டார் அப்படிங்கறது வந்து இந்த படத்தின் மூலியமா மீண்டும் ப்ரூவ் பண்ணுவார் அப்படின்னு தான் தோணுது. நம்ம மல்டி ஸ்டார்ஸ் இருக்கிறதுனால இந்த படம் டெஃபினட்டா வந்து ஒரு பேன் இண்டியா படம்ங்கிற தகுதி பெற்றிருக்கு. நன்றி, வணக்கம்.